Nayanthara ma'am வந்து ஒரு போஸ்ட் போட்டாங்க. நான் Vignesh Shivan அவர்களை கல்யாணம் பண்ணியிருக்கல அப்படின்னா கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க.
கணவனை நீங்கள் சினிமா ப்ரொமோஷன் செய்வதை போல தன்னுடைய கணவனை பல ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, இருந்தாலும் அவர் எடுபடலை. தன்னுடைய கணவன் Vignesh Shivan வெளியீட்டு விழா, இதைத்தான் nayanthara ஒரு ப்ரொமோஷனாக ட்வீட் போடுறாங்க. என்ன போடுறாங்க? பன்முகத்தன்மை கொண்டவர். ஒரு தன்மையுமே இல்லை அவர்கிட்ட. அவர் யாருடைய நண்பர்னா அனிருத்துடைய நண்பர். சினிமாவுக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை. இந்த திரைப்பட நண்பர்கள் குழுவில் நீங்கள் அறையில் அமர்ந்து பேசி கொண்டு இருக்கும்போது வெளியில் காத்திருக்கக்கூடிய நபர் தான் Vignesh Shivan. Dhanush இடம் சொல்லி அனிருத் இவருக்கு ஒரு பட வாய்ப்பு கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கப்பட்ட படம் தான் நானும் ரவுடி. Nayanthara வும் விக்னேஷ் சிவனும் சேர்ந்து நடித்த படம் தான் நானும் ரவுடி. நானும் ரவுடி ப்ரொடியூசர் யாரு?
Dhanush.
Dhanush. அந்த அந்த படம் தான் இவரை ஒரு டைரக்டராக அறிமுகப்படுத்தியது. Nayanthara வை வைத்து இன்னைக்கு பல ஆயிரம் கோடி சொத்து சேர்ந்திருக்கு விக்னேஷ் சிவனுக்கு. செஸ் ஒலிம்பியா விளம்பர தூதர் யாரு? Vignesh Shivan. Nayanthara இல்லைன்னா விக்னேஷ் சிவனை சேர்த்துவாரா உதயநிதி? பொருளாதாரமும் புகழும் திரைப்பட வெளிச்சமும் இப்படி எல்லாமே சேர்ந்தது நயன் சேர்ந்த பிறகுதான். அரசுக்கு சொந்தமான 5 நட்சத்திர ஹோட்டலை மேனேஜர் விட்டு விலை கேட்கிறாரு.
ஆனா அது பொய்ன்னு அவர் திருப்பியே சொல்லியிருக்காரு சார். அந்த மாதிரி நான் கேட்கல அப்படின்னுட்டுன்னு.
இல்லை அம்மா, நெருப்பு இல்லாமல் புகை வராது.
அவங்களும் அவங்கள படத்தை நடிச்சு அவங்க எவ்வளவு அவங்களோட வாழ்க்கையோட இதை பார்த்துட்டு வந்தா தானே சார் தெரியும்.
அது ஆமாம் ஆமாம் ஆமாம். ஐயா படம் எடுக்கும்போது nayanthara ஆம்னி பஸ்ஸில் தான் திருவனந்தபுரத்துலேருந்து சென்னைக்கு வந்தாங்க. இன்றைக்கி சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகிறாங்க. இது எல்லாமே நயன் என்ற லைனுடைய உழைப்பு. அதில் மாற்று கருத்தே இல்லை. லைன் 9 2 1 தான். இன்றைக்கி 9 9 என்ன பண்ணுறாங்க? ஒரு பில்டப் கொடுக்குறாங்க. இவர் ஒரு பெரிய தயாரிப்பாளர். என்ன படம் எடுத்தார்? ரஜினி வச்சு படம் எடுத்தாரா? இல்லை கமலை வச்சு எடுத்தாரா? இல்லை அமிதாப் பச்சன் வச்சு எடுத்தாரா? இல்லை ஜாக்கி சானை வச்சு எடுத்தாரா? ஒன்றும் இல்லை. Dhanush படத்தில் Dhanush காசில் லவ் பண்ணார் nayanthara ஒன்று.
அப்ப அந்த பாண்டிச்சேரி விஷயம் உண்மைன்னு தான் சொல்றீங்களா?
அத்தனையும் உண்மை, அத்தனையும் உண்மை, உண்மையை தவிர வேறு இல்லை.
ஆனா அவர் திருப்பி இல்ல
விக்னேஷ் சிவனை பொறுத்தவரை nayanthara என்பது பொன் முட்டையிடும் வாத்து. வாத்து முட்டை வியாபாரி தான் Vignesh Shivan. எல்ஐசி பில்டிங் கொஞ்சம் நாளில் கேட்பார், ஏப்பா அந்த பில்டிங் விலை கொடுப்பானா, கொஞ்சம் பேசி வாங்கி கொடுன்னு மேனேஜர் அனுப்புவார்.
சார்,
அம்மா உண்மை தான் சொல்கிறேன். அடுத்து சொல்லுவார், இந்த தலைமைச் செயலகம் ஏதாவது விலை கிடைக்குமா, அது என்ன விலைன்னு போய் விசாரிச்சுட்டு வா.
atlee பத்தி இங்க நீங்களே நிறைய விமர்சனம் வச்சிருக்கீங்க.
ம்
அப்ப kapil sharma அப்படின்ற ஒருத்தர் வந்து அந்த ரியாலிட்டி ஷோல நம்ம atlee அவரோட உருவ கேலி பண்ணியிருக்காரு. தோற்றத்தை வச்சுலாம் அதை கேலி பண்ணும்போது இப்போ நிறைய இடத்துல அது கண்டனமா எழுப்பப்பட்டிருக்கு சார்.
திமிருத்தனமான ஒரு அணுகுமுறை தான்.
ஆனா ஹிந்தி பட ஆக்டர் ஆக்ட்ரஸ் தானே சார் இந்த இன்டர்நேஷ்னல் லெவல்ல வந்து பேசப்படுறாங்க. இன்கேஸ்
15 மொழிக்கு ஒரு அமிதாப் பச்சன் தான், ஒரு தர்மேந்திரா தான், ஒரு வினோத் கண்ணா தான் ஹீரோ, ஒரு பிரியங்கா சோப்ரா தான், ஒரு ஐஸ்வர்யா ராய் தான், ஒரு அமிதாப் பச்சன் தான் ஹீரோ. ஆனால் இங்கே ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காங்க.
BBT cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட tamizha pandiyan சார் தான் இருக்கார். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார். வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஃபைன் சார். இப்போ வந்து ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டாலே அது வந்து வேற மாதிரி வந்து viral ஆக போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ முக்கியமாக nayanthara மேம் வந்து ஒரு போஸ்ட் போட்டாங்க, நான் விக்னேஷ் சிவன் அவர்களை கல்யாணம் பண்ணியிருக்கல அப்படின்னா கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. பட் அவங்க அந்த மாதிரி மீன் பண்ணலை. நான் கல்யாணம் பண்ணியிருக்கலன்னா விக்னேஷ் சிவனுக்குன்னு ஒரு தனியான ஒரு இண்டிவிஜுவாலிட்டி அவருக்கு கிடைச்சிருக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு டிரெக்டர், ஒரு லிரிசிஸ்ட், ஒரு ப்ரொடியூசர் அப்படின்ற மாதிரி. அதனால நான் கல்யாணம் பண்ணியிருக்க கூடாதுன்னு சொன்னதை வேற மாதிரி திருச்சி இது மாதிரி இப்போ சமூக வலைதளத்தில் பேசப்படுது சார். ஸோ இதுக்கு என்ன சார் காரணம் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் தொடர்ந்து இந்த மாதிரி trend ஆகிறதுக்கு?
nayantharaaவினுடைய கணவர் விக்னேஷ் சிவன் இப்படி தான் அறியப்படுகிறார். விக்னேஷ் சிவனுடைய மனைவி nayanthara என்று அறியப்படலை. நீங்கள் தன்னுடைய கணவனை நீங்கள் சினிமா ப்ரொமோஷன் செய்வதைப் போல தன்னுடைய கணவனை பல ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, இருந்தாலும் அவர் எடுபடலை.
சார் nayanthara மேடம் தானே சார் ஃபர்ஸ்ட் உள்ள வந்தாங்க. இது அப்படி பார்த்தா இப்போ nayanthara தானே அவங்க தானே ஃபர்ஸ்ட் வந்து இந்த சினி ஃபீல்டில் என்ட்ரானாங்க. அதுக்கப்புறம் தானே விக்னேஷ் சிவன் லேட் என்ட்ரி தானே சார் கொடுத்தாங்க.
அதுதான் நான் சொல்கிறேன், நான் தமிழில் தானம்மா சொல்கிறேன். தன்னுடைய கணவனை நீங்கள் திரைப்படத்தை எடுத்து முடித்த பிறகு அதுக்கு ஒரு விளம்பரம் தேவைப்படுதில்லை, அதுக்காகத்தான் பாடல் வெளியீட்டு விழா, இசை வெளியீட்டு விழா, இப்படி தன்னுடைய கணவன் விக்னேஷ் சிவன் வெளியீட்டு விழா, இதைத்தான் nayanthara ஒரு ப்ரொமோஷனாக ட்வீட் போடுறாங்க. என்ன போடுறாங்க? பன்முகத்தன்மை கொண்டவர். ஒரு தன்மையுமே இல்லை அவர்கிட்ட. அவர் யாருடைய நண்பர்னா அனிருத்துடைய நண்பர். சினிமாவுக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை. யார்? விக்னேஷ் சிவன். அனிருத்தோட நண்பனாக கல்லூரி தோழராக இருந்த காலத்தில் அனிருத்துக்கு ஒரு dhanush, சிம்பு, nayanthara இப்படி ஒரு நண்பர்கள், திரைப்பட நண்பர்கள் குழு. இந்த திரைப்பட நண்பர்கள் குழுவில் நீங்கள் அறையில் அமர்ந்து பேசி கொண்டு இருக்கும்போது வெளியில் காத்திருக்கக்கூடிய நபர் தான் விக்னேஷ் சிவன்.
ம் ம்
சரியா? அப்போது dhanushிடம் சொல்லி அனிருத் இவருக்கு ஒரு பட வாய்ப்பு கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கப்பட்ட படம் தான் நானும் ரவுடி. இந்த படத்தின் மூலம்தான் 6 கோடி ரூபா பட்ஜெட்டு, 6 கோடி ரூபா பட்ஜெட்டு 16 கோடியாக மாறுவதற்கு nayanthara நீங்கள் காதல் வளர்ப்பதற்காக dhanush உடைய பணம் பயன்பட்டது.
அதுக்கு முன்னாடி போடா போடின்னு ஒரு படம் வேற.
போடா போடி படமும் நீங்கள் அனிருத்து தன்னுடைய நண்பனுக்காக கொடுக்கப்பட்ட பட வாய்ப்பு. ஆனால் முழுமையாக nayantharaவும் Vignesh Shivanும் சேர்ந்து நடித்த படம் தான் நானூறு ரவுடி. நானூறு ரவுடி ப்ரொடியூசர் யாரு?
dhanush.
dhanush. அந்த அந்த படம் தான் இவரை ஒரு டைரக்டராக அறிமுகப்படுத்தியது. இவர் ப்ரொடியூசர் அல்ல, இவர் பாடலாசிரியர் அல்ல. நீங்கள் தன்னுடைய கணவனை வந்து nayanthara ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஏன் ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா, அவர் மீது கடுமையான விமர்சனம் எங்கே வருதுன்னா பாண்டிச்சேரியில் வருது. ஒரு அரசு, பாண்டிச்சேரி அரசுக்கு சொந்தமான ஒரு பெரிய நட்சத்திர விடுதியில் தங்குறாங்க, கணவனும் மனைவியும் தங்குறாங்க.
ம்.
nayantharaவை வைத்து இன்னைக்கு பல ஆயிரம் கோடி சொத்து சேர்ந்திருக்கு விக்னேஷ் சிவனுக்கு, பல ஆயிரம் கோடி.
ம்.
நீங்கள் செஸ் ஒலிம்பியா விளம்பர தூதர் யார்? விக்னேஷ் சிவன். nayanthara இல்லைன்னா விக்னேஷ் சிவனை சேர்த்துவாரா உதயநிதி? சேர்த்த மாட்டார். நான் ஒரு கணவன், ஒரு கணவனை மனைவி ப்ரொமோட் பண்ணுவதை நம்ம ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்குவோம். ஆனால்
ஃப்ரெண்ட்லின்றது சார், இப்போ அவங்க எல்லாருமே ஒரு கொலீக்ஸ் இல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படின்னு உதயநிதி அவர்களும் வந்து படத்துலேருந்து இந்த இந்த படம் அது மூலமா தானே சார் இப்போ வெளில வந்திருக்காரு. அப்ப அவங்க எல்லாரும் படம் மூலமா வெளில தெரிஞ்சவங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா அந்த மாதிரியான ஒரு டேர்ம்ஸை கூட இதை நம்ம பார்க்கலாம் இல்ல சார்? எல்லாமே ஒரு குதர்க்கமா பார்க்கணுன்றது இல்ல சார்.
ஆமாம், இல்லை குதர்க்கம் உண்மையை தான், குதர்க்கம் அல்ல, இது உண்மை. உண்மை அணுகுண்டை விட வலிமையானது. உண்மை அணுகுண்டை விட வலிமையானது. நம்ம யதார்த்தத்தை பேச முடியுமே தவிர உண்மைக்கு மாறா ஒருவரை பெரிய பில்டப் பண்ணவே முடியாது. நீங்கள் அரசியலில் பார்த்தீங்கன்னா நடராஜனை யாருக்குமே தெரியாது, சசிகலா நடராஜன் தான். நடராஜனை யாருக்குமே தெரியாது.
இதோட இது ஒப்பீடா சார்?
அதுதான் Vignesh Shivan nayantharaவை திருமணம் செய்த பிறகுதான் நீங்கள் அரசியல் தலைவர்கள் அத்தனை பேரும் நெருக்கம், உதயநிதி நெருக்கம். நீங்கள் பல மடங்கு விக்னேஷ் சிவனுக்கு பொருளாதாரமும் புகழும் திரைப்பட வெளிச்சமும் இப்படி எல்லாமே சேர்ந்தது 9 சேர்ந்த பிறகுதான்.
சார், இப்ப இங்க இன்னொரு விஷயம் இப்ப போன வாரம் பரபரப்பா பேசப்பட்டது. பாண்டிச்சேரியில இருக்கிற ஒரு கவர்மெண்டோட ஒரு ஒரு விஷயத்த
அதுதான் முதல்ல அதை சொல்ல வந்தேன். ஒரு 5 நட்சத்திர ஹோட்டலு, அரசுக்கு சொந்தமான 5 நட்சத்திர ஹோட்டலை மேனேஜர் விட்டு விலை கேட்குறாரு.
ஆனா அது பொய்ன்னு அவர் திருப்பியே சொல்லியிருக்காரு சார். அந்த மாதிரி நான் கேட்கல அப்படின்னுட்டுன்னு.
இல்லை அம்மா, நெருப்பு இல்லாமல் புகை வராது.
அப்போது
ஷூட்டிங்காக கேட்டது எப்படி சார் விலைக்கு வாங்குறது கேட்ட மாதிரி இருக்கும்?
இல்லை இல்லை இல்லை, ஷூட்டிங்கு போனாங்க, வந்தாங்க, தங்கினாங்க, எல்லாம் சரி. இந்த 5 நட்சத்திர ஹோட்டல் விடுதி நல்லா இருக்க, விலைக்கு கொடுப்பாங்களான்னு கேட்குறாருன்னா அந்த அளவுக்கு விக்னேஷ் சிவனுக்கு பணம் கோடிகளில் குவிந்து கிடக்கு. இவர் சாதாரண ஒரு காவல்துறை ஆய்வாளர், ராயபுரத்தில் இருந்த மீனாகுமாரியின் மகன். இந்த மீனாகுமாரி ஒரு காவல்துறை ஆய்வாளருடைய மகன் 5 நட்சத்திர விடுதியை விலைக்கு கேட்கிற அளவுக்கு
உயர்ந்திருக்காங்க சார்.
nayanthara உயர்ந்திருக்கிறார். அதில் விக்னேஷ் சிவனும் உயர்ந்திருக்கிறார்.
nayanthara அவங்கள கூட அவங்களோட உழைப்பால தானே சார்.
ஆமாம் ஆமாம், அதான்
அவங்களும் அவங்கள படத்தை நடிச்சு அவங்க எவ்வளவு அவங்களோட வாழ்க்கையோட இதை பார்த்துட்டு வந்தா தானே சார் தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஐயா படம் எடுக்கும்போது nayanthara ஆம்னி பஸ்ஸில் தான் திருவனந்தபுரத்துலேருந்து சென்னைக்கு வந்தாங்க. இன்றைக்கி சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகிறாங்க. இது எல்லாமே நயன் என்ற லைனுடைய உழைப்பு, அதில் மாற்று கருத்தே இல்லை. லைன் 9 2 1 தான். ஆனால் இதில் விக்னேஷ் சிவன் என்பவர் நயன்தாராவினுடைய உழைப்பில் புகழில் ஒட்டி கொண்டாரே தவிர அவர் நயனோடு இணைத்து பன்முகத்தன்மையோடு பேசுவதற்கு விக்னேஷ் சிவனுக்கு தகுதி இல்லாமல் போய்விட்டது என்பதை இன்றைக்கி நயன் என்ன பண்ணுறாங்க, ஒரு பில்டப் கொடுக்குறாங்க. இவர் ஒரு பெரிய தயாரிப்பாளர். என்ன படம் எடுத்தார்? ரஜினி வச்சு படம் எடுத்தாரா? இல்லை கமலை வச்சு எடுத்தாரா? இல்லை அமிதாப் பச்சன் வச்சு எடுத்தாரா? இல்லை ஜாக்கி சானை வச்சு எடுத்தாரா? ஒன்றும் இல்லை. Dhanush படத்தில் Dhanush காசில் லவ் பண்ணார் nayanthara, ஒன்று. ரெண்டாவது எந்த பாடல் எழுதினார்? வைரமுத்துனுக்கு போட்டியா? இல்லை பா முத்துக்குமாருக்கு?
அதெல்லாம் அவசியம் இல்லைல்ல சார். இப்ப இருக்கிற கரண்ட் ஜென்ரேஷனுக்கு எந்த வகையில அந்த பாட்டு பிடிக்கும்ன்றது தானே சார்.
இல்லைம்மா, பெரிய இல்லை முத்தமிழ் வித்தகர்னா என்ன பாட்டு எழுதுன? நீங்கள் இயற்கையாகவே இவர் ஒரு இயக்குனர், அவ்வளோதான். இந்த இயக்குனருக்கு நீங்கள் nayanthara என்ன சொல்லுதுன்னா, பல விமர்சனம் வருது. யார் மேலே? விக்னேஸ்வரன் மேலே. அப்போது இந்த விமர்சனங்களை எல்லாம் தவிடுபடி ஆக்குவதற்காக நயன்தாராவே சொல்லுது, பெரிய தயாரிப்பாளர், பெரிய பாடலாசிரியர், பெரிய இயக்குனர், இப்படி பன்முகத்தன்மை இருக்கு. ஆமாம், அவன் புருஷனுக்கு என்ன தன்மை வேணால் இருந்துட்டு போதுமா, நாங்கள் அதை குறை சொல்லலை. ஆனால் உண்மை என்ன என்பது திரையுலகத்துக்கு தெரியும், பட கம்பெனிக்கு தெரியும், நயன்தாராவுக்கும் தெரியும்.
அப்ப அந்த பாண்டிச்சேரி விஷயம் உண்மைன்னு தான் சொல்றீங்களா?
அத்தனையும் உண்மை, அத்தனையும் உண்மை, உண்மையை தவிர வேறு இல்லை.
ஆனா அவர் திருப்பி இல்ல, விக்னேஷ் சிவன் அவரே திருப்பி அறிக்கை விட்டுருக்காரு, அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, இது வந்து வேற மாதிரி திரிக்கப்பட்டு இந்த மாதிரி காமிக்கப்படுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
இல்லைம்மா, அதாவது விக்னேஷ் சிவனை பொறுத்தவரை nayanthara என்பது பொன் முட்டையிடும் வாத்து.
பொன் முட்டையிடும் வாத்து. இந்த பொன் முட்டையிடும் வாத்து முட்டை வியாபாரி தான் Vignesh Shivan. வாத்து முட்டை வியாபாரி தான். அதனால் இந்த வாத்து முட்டை வியாபாரி தங்க வாத்து முட்டை வியாபாரி. இவருக்கு எல்ஐசி பில்டிங்கும் கொஞ்சம் நாளில் கேட்பார், ஏப்பா அந்த பில்டிங் விலை கொடுப்பானா, கொஞ்சம் பேசி வாங்கி கொடுன்னு மேனேஜர் அனுப்புவார்.
சார்.
அம்மா உண்மை தான் சொல்கிறேன். அடுத்து சொல்லுவார், இந்த தலைமைச் செயலகம் ஏதாவது விலை கிடைக்குமா, அது என்ன விலைன்னு போய் விசாரிச்சுட்டு வா. இதுதான் அவருடைய அனுபவம், அவருடைய அறிவு, திரைப்பட துறை சார்ந்த ஆற்றல் எல்லாமே nayanthara என்கின்ற தங்க முட்டையிடும் வாத்தினுடைய வாத்து, தங்க முட்டை வாத்து வியாபாரி.
Fine sir. இப்போ அடுத்ததான் இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, atlee நம்ம எல்லா ஏன்னா atlee பத்தி இங்க நீங்களே நிறைய விமர்சனம் வச்சிருக்கீங்க.
ம் ம் ஆ ம் ம்
ஆனா அவர் வந்து ஒரு நல்ல ஒரு டிரெக்டர் அப்படின்றத இங்க காமிச்சிட்டு இப்போ வந்து அங்க ஹிந்திலையும் போய் அவருக்கு வாய்ப்புகள் கிடைச்சு இப்போ ஒரு படம் அங்க வந்து ரிலீஸ் ஆகி அங்க ஒரு ப்ரமோஷனுக்காக அங்க போகும்போது இங்க இருக்கிற மாதிரி ரியாலிட்டி ஷோ அங்கேயும் நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
அப்ப kapil sharma அப்படின்ற ஒருத்தர் வந்து அந்த ரியாலிட்டி ஷோல நம்ம atlee அவரோட உருவ கேலி பண்ணியிருக்காரு. தோற்றத்தை வச்சுலாம் அது கேலி பண்ணும்போது இப்போ நிறைய இடத்துல அது கண்டனமா எழுப்பப்பட்டிருக்கு சார். முக்கியமா எங்க சின்மயி அவங்களே வந்து எந்த மாதிரியான ஒரு விஷயத்துல நீங்க இந்த மாதிரி ஒரு தோற்றத்தை வச்சு பேசுறீங்க, இது வந்து நீங்க அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் உங்களுக்கு நிறைய கிடைக்குது, உங்களுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் கிடைக்குதா, அதனால நீங்க இப்படி பேசுறீங்களான்னு சொல்லியிருக்காங்க. பட் என்ன இருந்தாலும் சவுத் இந்தியன் அப்படின்னாலே நமக்கு வந்து அந்த கலை வந்து நம்ம இங்க கருப்பு தான் அழகு அப்படின்னு நம்ம சொல்லும்போது இப்படி ஒரு தோற்றத்தை விமர்சனம் பண்ணும்போது அது உண்மையாவே அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயமா தானே சார் இருக்கு.
இல்லைம்மா, வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அத்தனை பேருமே அவர்கள் ஒரு வெள்ளை தோல் போர்த்தியவர்கள். கூலி வேலைக்கு வந்தாலும் அவன் வந்து ஹோட்டலில் பிளேட் கழுவுனாலும் வெள்ளையாக இருப்பான். அது அந்த மண்ணினுடைய தன்மை. ஆனால் அவர்களுக்கு நீங்கள் வெள்ளை தோல் என்பது ஒரு திமிருத்தனமான ஒரு அணுகுமுறை தான். வட இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டோடு இணைத்து பார்க்கிற பொழுது வட இந்தியாவில் திரைப்படம் தயாரிப்பதே குறைவு.
முன்னாடி அங்க நிறைய இருந்தது இல்ல சார்?
எப்பவுமே கிடையாது, எப்பவுமே கிடையாது.
பாலிவுட்ல வந்து
பாலிவுட் என்பது 15 ஸ்டேட்டுக்கு சொந்தமானது. குஜராத், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், ஹரியானா, உத்தரகாண்ட், ஒரிசா, இப்படி எல்லா மொழியுமே இந்தியில் எடுக்கப்படும்.
அருணாச்சல் பிரதேஷ்
மகாராஷ்டிரா.
ரெப்ரசன்ட் பண்ணி அங்க ஒரு
ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் உலகத்திலேயே ஒரு வருடத்திற்கு 1500 படங்கள் பூஜை போடப்படுகிறது.
சவுத் இந்தியால தமிழ்நாடு
ஆமாம், நீங்கள் அது தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஏறக்குறைய 1500 படங்கள் பூஜை போடப்படுகிறது. 1500 படம்னா வருஷம் 365 நாள், ஒரு நாளைக்கு 5 படங்கள் பூஜை போடப்படுகிறது. நீங்கள் வட இந்தியாவில் ஒரு நாளைக்கு பம்பாயில், ஹாலிவுட்டில் ஒரு படம் கூட பூஜை போடப்படுவதில்லை.
பாலிவுட்ல
அப்போது குஜராத் படம் வருஷத்துக்கு 5 படம் தான் வரும். குஜராத் மொழியில் வருஷத்துக்கு 5 படம் தான் வரும்.
ம்.
மத்திய பிரதேசத்தில் 5 படம் தான் வரும். உத்தரப்பிரதேசத்தில் வருஷத்துக்கு 5 படம் தான் வரும். உத்தரகாண்டு, இப்படி அந்த மொழி சார்ந்த படங்கள் 5 படம் தான் வரும் மொத்தம் வருஷத்துக்கு. ஆனால் இந்தி படம் ஒரு 200 படம் வரும்.
ஆனா ஹிந்தி பட ஆக்டர், ஆக்ட்ரஸ் தானே சார் இந்த இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து பேசப்படுறாங்க. இன்கேஸ் ஃபாரினர்ஸ்க்கு கூட நிறைய பேருக்கு அமிதாப் பச்சன் அவர் தான் வந்து ஒரு ஃபேவரட்டான ஒரு ஆக்டரா இருக்காங்க. பிரியங்கா சோப்ரா, கரீனா கபூர் இவங்க எல்லாமே ஒரு ஃபேவரட் ஆக்டர், ஆக்ட்ரஸ் லிஸ்ட்ல இருக்காங்களே. டான்ஸ் சவுத் இந்தியன் இருக்கிற ஆக்டர்ஸை விட பாலிவுட்ல இருக்கிற ஆக்டர்ஸ் தானே சார் உலக லெவல்ல ஃபேமஸா இருக்காங்க. அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தானே சார் ஆகணும்.
ஆமாம், ஐஸ்வர்யா ராய், பிரியங்கா சோப்ரா அதெல்லாம் பெரிய பெரிய மார்க்கெட்டு. இந்தி என்பது ஒரு 15 மாநிலங்களில் மார்க்கெட்டு. ஆனால் தமிழ்நாடு படம் தமிழ்நாட்டில் ஓடும், தெலுங்கு டப்பிங்கில் ஓடும், கன்னடத்தில் ஓடும். ஆனால் எண்ணிக்கை அதிகமாக தமிழ்நாட்டில் தான்.
ம்.
நீங்கள் 1500 படம்னா ஒரு நாளைக்கு 5 படம் பூஜை போடப்படுகிறது. வர்றது ஒரு 500 படம் தான் வரும். ஆனால் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், பம்பாயில் மட்டும்தான் நீங்கள் பாலிவுட்டுக்கான ஷூட்டிங்கு ஸ்பாட்டு ஸ்டுடியோ இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் கேரளாவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, சென்னையில் இருக்குது.
ம்.
நீங்கள் இத்தனை மொழிகள்லையும் இத்தனை சூப்பர் ஸ்டார் இருக்காங்க.
ஆமா.
கன்னடத்தில் நீங்கள் புனித் ராஜ்குமார் சூப்பர் ஸ்டார், கேரளாவில் மம்முட்டி மோகன்லால் சூப்பர் ஸ்டார், நீங்கள் ஆந்திரா போனீங்கன்னா எல்லாரும் சூப்பர் ஸ்டார், பவன் கல்யாணிலிருந்து எல்லாரும் சூப்பர் ஸ்டார்.
எல்லாருமே தானே சார்.
தமிழ்நாட்டில் ரஜினி, கமல் உலக நாயகர்.
இங்கேயும் தானே சார்.
இப்படி நீங்கள் பரந்துபட்ட சினிமா உலகம் சவுத் இந்தியா. ஆனால் 15 மாநிலத்துக்கு 15 மொழிக்கு ஒரு அமிதாப் பச்சன் தான், ஒரு தர்மேந்திரா தான், ஒரு வினோத் கண்ணா தான் ஹீரோ, ஒரு பிரியங்கா சோப்ரா தான், ஒரு ஐஸ்வர்யா ராய் தான், ஒரு அமிதாப் பச்சன் தான் ஹீரோ.
ம்.
ஆனால் இங்கே ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காங்க. ரஜினிக்கு 150 கோடி ரூபாய் சம்பளம், விஜய்க்கு 150 கோடி ரூபாய் சம்பளம், கமலஹாசனுக்கு 100 கோடி ரூபாய் சம்பளம். ஆனால் நீங்கள் வட இந்தியாவை எடுத்துட்டீங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் அமிதாப் பச்சனை தாண்டி, ஷாருக் கான், சல்மான் கானை தாண்டி பெரிய பாலிவுட் ஹீரோக்கள் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த இடம் நிறைய பேர் தக்க வைத்துக் கொள்கிறார்கள். vijay, அஜித்னு இப்படி நீங்கள் பட்டியல் அடிக்கிட்டே போகலாம். ஹாலிவுட்டு படம் என்பது அமெரிக்காவில் உலகம் முழுக்க ஓடக்கூடிய ஒரு பெரிய மார்க்கெட்.
ம்.
இது இங்கிலீஷ் படம் உலகம் முழுக்க ஓடும், இந்தி படம் இந்தியா முழுக்க ஓடும். நீங்கள் தமிழ் படம் வருவதற்கு முன்பு ஆங்கில படம் ஓட்டுவதற்கு சில தியேட்டர் இருக்கும், இந்தி படம் ஓட்டுவதற்கே சில தியேட்டர் இருக்கும்.
ம்.
ஆனால் தமிழ் படம் நீங்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு ஆந்திரா மட்டும்தான் ஆயிரக்கணக்கான தியேட்டர்.
அது நல்லது தானே சார்?
நல்லது தான்.
சார், இப்ப atlee அவர்களை பத்தி இந்த மாதிரியான விமர்சனம் வர்றதுக்கான காரணம் என்ன சார்? ஏன்னா அங்கேருந்து வர ஆக்டர் ஆக்ட்ரஸை நம்ம இங்க வந்து இப்போ இன்ஃபேக்ட் வந்து இங்க தமிழ்ல இருக்கிற ஆக்ட்ரஸை விட இங்க பாலிவுட்ல இருந்து இங்க வந்த ஆக்ட்ரஸை நம்ம எல்லாருமே இங்க கொண்டாடி அவங்களுக்குன்னு ஒரு சிறப்பான ஒரு பிளேஸ் கொடுக்குறோம். பட் இங்கேருந்து அங்க போனவங்களுக்கு ஏன் அந்த மாதிரியான ஒரு ஈக்குவலான ஒரு ரெஸ்பெக்ட் இல்லை சார்? லைக் இப்ப atlee அப்படின்றவர் வந்து இதுக்கு முன்னாடி ஷாருக் கான் அவரை வச்சு ஜவான் ஒரு பெரிய ஒரு ஹிட் கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்க ஒரு பெரிய ஹிட் அந்த மாதிரி இல்ல. ஜவான் வந்து ஒரு பெரிய ஹிட்டா பார்க்கப்பட்டது. இப்ப அதே மாதிரி தான் நெக்ஸ்ட் வருண் தவான் அங்க ஒரு ஹீரோ வச்சு இப்ப கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏன் ஐ மீன் அந்த படம் இந்த ப்ரமோஷனுக்கு போகும்போது ஏன் இந்த மாதிரி உருவ தோற்றத்தை பத்தி பேசுறதுக்கான ஒரு இது வருது?
இல்லை, வட இந்தியா பொறுத்த வரைக்கும் அந்த நிற வேற்றுமை அனைவராலும் பார்க்கப்படும். நீங்கள் இப்போ மும்பையில் மதராசி மதராசி வாலா, இது தமிழர்களுக்கான ஒரு கூலி என்பது தான் அடையாளம்.
அடையாளமா சார்?
குஜராத்து மகாராஷ்டிராவுடைய கேபிட்டல் ஒரு காலத்தில் பம்பாய் தான். இந்த பம்பாயில் நீங்கள் கருப்பாக இருக்கிறவன் மதராசி, வெள்ளையாக இருக்கிறவன் குஜராத்தி. இதுதான் அடையாளங்க. குஜராத்தி, மராட்டி, ராஜஸ்தானி, யூபி, பையாக்காரன், இது அத்தனை பேரும் நீங்கள் கருப்பு உருவமாக பார்க்க முடியாது. கருப்பாக இருந்தாலும் மதராசி, மதராசினால கூலிஸ்.
ம்.
இது வட இந்தியாவில் இந்த நிற வேற்றுமை என்பது பெரிய அளவில் பார்க்கப்படும். இது அவர்களுக்கு இயற்கையாக ஒரு திமிர் இருக்கும்.
ஆனா atlee அவர் வந்து அதை ரொம்ப சூப்பரா ஹேண்டில் பண்ணியிருக்காரு தான் சார் அந்த சுச்சுவேஷன். அவர் அமைதியா போயிட்டாரு. ஆனா எந்த ஒரு பதிலும் அது கொடுக்காம அது அமைதியா அந்த சுச்சுவேஷனை வேற மாதிரி பதில் சொல்லி அதை ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஸோ இங்கேருந்து வர்றது வந்து எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் தானே சார். அந்த மாதிரி பார்க்கப்படாம இருக்கிறது உண்மையாவே அது வருத்தத்தக்க விஷயம் தானே சார்?
இல்லை, அதான் நீங்கள் அண்ணாதுரை காலத்திலேயே வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. வடக்கத்தியவர்களுக்கு அந்த நிற வேற்றுமை என்பது ஒரு திமிர்த்தனம்தான். தமிழர்களை நீங்கள் அடிமையாக பார்ப்பது, கூலியாக பார்ப்பது, ஏழையாக பார்ப்பது வட இந்திய கலைஞர்களுக்கு மட்டுமல்ல, வட இந்திய வியாபாரிகளுக்கும், வட இந்திய மார்வாடிகளுக்கும், குஜராத்திகளுக்கும், மராட்டிகளுக்கும், பையாக்காரர்களுக்கும் தமிழர்களை எப்பவுமே நிறவேற்றுமையில் மூன்றாம் தரமான நபராக பார்க்கப்படுகிற இந்த பழக்கம் நீண்ட நாளாகவே இருக்குது. இது கண்டிக்கப்படத்தக்கது. அது atlee யை பொறுத்த வரைக்கும் அமைதியாக வந்தது அவருடைய பெருந்தன்மையை காமிக்குது. அதே விட தமிழர்களை பெருந்தன்மையாக நடக்கக்கூடியவர்கள் என்பதை அந்த இடத்துல நிரூபிச்சிருக்கார்.
உண்மையா சார்?
ஆமாம், இதே வந்து மலையாளி இருந்தால் அதை அந்த இடத்துல பெரிய கலவரம் வந்திருக்கும். இதே அப்போ ஆந்திராக்காரர் இருந்தால் சண்டை வந்திருக்கும், கன்னடத்துக்காரர் இருந்தால் அது சண்டை வந்திருக்கும். ஆனால்
தமிழர்ன்றது இங்க அந்த வேற்றுமை வந்துடுச்சு இல்லை சார்?
atlee யை பொறுத்த வரைக்கும்
Fine sir. So இவ்வளோ நேரம் எங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.